பாமகவை கூட்டணியில் இழுக்க கடைசி கட்ட முயற்சியில் அதிமுக. தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். எப்படியாச்சும் பாமகவை கூட்டணியில் இழுத்துடணும் அப்படின்னு சொல்லி அதிமுக தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதாவது இவ்வளோ நாள் வந்து பாராளுமன்ற தேர்தல் எப்போ வரும் எப்போ வரும்னு தேதி அறிவிக்காமே இருந்துச்சு. ஆனால் இப்போ தேதியும் அறிவிச்சிட்டாங்க. அடுத்த மாதம் 19ஆம் தேதி தேர்தலாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில திமுகலாம் தன்னோட தொகுதி வேலையை பயங்கரமா செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதோட கூட்டணி கட்சிகளும் ரொம்ப பரபரப்பா செயல்பட்டு இருக்கு. ஆனா அதிமுக சைட்லயும் பிஜேபி சைட்லயும் எந்த ஒரு முன்னேற்றமுமே இல்லை. ஏன்னா இரு கட்சிகளுமே பாமகவை எப்படியாவது தன் பக்கம் இழுத்துடணும், வட மாவட்டங்கள்ல குறைஞ்சது ஒரு 5 சீட்டாவது வெற்றி பெற்றணும் அப்படின்னு போராடிக்கிட்டு இருக்கு. இந்த வகையில பாமக எந்த பக்கம் போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்கள்ல ஃபுல்லா இதுதான் பேச்சு. அந்த வகையில CV Shanmugam அவர்கள் அதிமுக சார்பில் நம்ம ஐயாவை போய் பலமுறை சந்திச்சிருக்காரு. அந்த சந்திப்புல வந்து நீங்க வந்து அதிமுகவோட கூட்டணி வந்துருங்கன்னு சொல்லிட்டு பல பேச்சுவார்த்தைகளை நடத்தியிருக்காரு. இதுக்கு வந்து ஐயா வந்து ஒரு சில தொகுதிகள் குறிப்பிட்டு இந்த தொகுதியெல்லாம் நீங்க கொடுத்தாதான் நாங்க கூட்டணிக்கு வருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்காக பல கட்ட பேச்சுவார்த்தை, இல்லை நாங்கள் இந்த தொகுதி ஒதுக்குறோம், இல்லை எனக்கு இந்த தொகுதி தான் வேணும் அப்படின்னு சொல்லி பேச்சுவார்த்தையினால ரொம்ப நாளாக இழுத்துக்கிட்டே இருந்துச்சு. பிஜேபி சைட்லேருந்து டெல்லியிலேருந்து ஆளை விட்டு பேசுறது, மோடியை அழைத்து பேசினாராம் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களை, இப்படின்னு பல கட்ட தகவல்கள் வந்துகிட்டு இருக்கு. மோடி வந்து எப்படின்னா பாமகவை உள்ள கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காராம். ஸோ ரெண்டு பக்கமே பாமக வந்து வேணும் அப்படின்னு ஒரு நிலைப்பாட்டில் இருக்காங்க. ஆனால் அதிமுக சைடில் தான் போறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி தகவல்கள் வெளியாயிட்டு இருக்கு. இப்போ அதிமுக கடைசி முயற்சியில பாமகவை பேச வந்திருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க கேட்குற அத்தனை தொகுதியும் கொடுத்துட்றோம், 7+1 தரோம் உங்களுக்கு. அதாவது வட மாவட்டங்கள்ல நீங்க கேட்குற தொகுதி அந்த 6 தொகுதியும் உங்களுக்கு கொடுத்துட்றோம், பிளஸ் தென் மாவட்டத்தில் ஒரு தொகுதி, அது இல்லாமல் ஒரு ராஜ்யசபா, மொத்தம் 8 தொகுதி உங்களுக்கு தரோம் அப்படின்னு சொல்லி பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க. இன்னும் ஒரு சில மணி நேரங்களிலேயோ இல்லது நாளையோ கூட்டணி குறித்து அறிவிப்பு வெளிவரும்னு தகவல்கள் வெளியாயிட்டு இருக்கு. இன்னொரு தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, அதிமுக பக்கம் போனா யாரப்பா நீங்க வந்து பிஎம் கேண்டிடேட்டா காட்டுவீங்க, பிஎம் கேண்டிடேட்டா காட்டலன்னா எப்படி வந்து நீங்க வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லி பாமகவிலேயே ஒரு சிலர் கூறுகிறாங்க. இன்னொரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம வந்து எவ்வளவு கஷ்டத்துலயோ அதிமுக நம்ம கூட இருந்திருக்கு, நமக்காக 10.5% இடஒதுக்கீடுலாம் கொடுத்தாங்க, ஸோ அவங்க பக்கம் இருக்கிறதா நியாயம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்க. எப்படியோ எந்த ஒரு கூட்டணியா இருந்தாலும் பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்கள் ஏற்க தயாரா இருக்காங்க. பிஜேபி கூட போனா ஒரு 3 சீட்டு வெற்றி பெற்றா மத்திய அமைச்சர் பதவி கிடைக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி அரசியல் வட்டாரங்கள் பேசிக்கிறாங்க. காத்திருந்து பார்ப்போம் எந்த கூட்டணி முடிவாகுதுன்னு சொல்லி. பாமக அதிமுகவோட போனா சரியா இருக்குமா இல்ல பிஜேபி கூட போனா சரியா இருக்குமா அப்படிங்கிறத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாமக கூட்டணி முடிவானதும் உடனே நம்ம சேனல்ல வீடியோ வரும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.
ரவுடிசம் பண்றோம்னு சொல்லுவாங்க. நம்மளை காப்பாத்திக்கிறது பேரு ரவுடிசம்னா ரவுடிசம் பண்ணுவோம்.